ரொரன்ரோவில் வீடு வாங்க காத்திருக்கும் தமிழர்களுக்கு முக்கிய தகவல். கனடாவில் தமிழர்கள் அதிகம் வாழும் ரொரன்ரோவில் வீடு விற்பனையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. டொரண்டோ பெரும்பாக பகுதியில் இவ்வாறு வீடு விற்பனையில் குறிப்பிடத்தக்க அளவு சரிவு பதிவாகியுள்ளதாக டொரண்டோ பிராந்திய ரியல் எஸ்டேட் சபை தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டு மே மாதம் வீடு விற்பனை 21.7 வீதத்தினால் வீழ்ச்சியடைந்துள்ளது. கடந்த மே மாதம் 7013 வீடுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும், கடந்த ஆண்டு மே மாதம் 8960 வீடுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் டொரண்டோ பெரும்பாக பகுதியில் வீடுகளின் விலைகள் 2.5 வீதத்தினால் வீழ்ச்சியடைந்துள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது வீடொன்றின் சராசரி விலை $11,65,691 என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.